நமச்சிவாய. நான் என்னை வழிநடத்திய மகான்கள் என்ற தொடரில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இடைக்காடர் என்ற சித்தரை பற்றி. இந்த இடைக்காடர்ன்ற சித்தர்லாம் எப்பயோ ஜீவசமாதி ஆகிட்டாரே, அவர் எப்படிங்க உங்கள் வாழ்க்கையில் போய் உங்களுக்கு வழி நடத்திருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் ஒவ்வொரு ஆலயத்திலும் அந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதியும் அந்த சித்தர்களுடைய சூட்சும சரீரம் இன்றும் அங்கே ஒடுங்கி இருக்கிறது என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அந்த ஒடுங்கி இருக்கக்கூடிய சமாதியை கடந்து இந்த திருவண்ணாமலை என்ற இந்த ஆலயத்தை அவர் வடிவமைத்தது, அங்கே இருக்கக்கூடிய அருளாற்றலை எல்லோரும் பெரும்படியான அந்த கோயிலின் வடிவமைப்பை அவர் செய்து கொடுத்தது. அப்படிப்பட்ட சிந்தனை எங்கு இருந்து அவருக்கு கிடைத்தது என்றால் அந்த திருவண்ணாமலையில் இருக்க கோசாலை பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இடம். அது எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி போகலாம், அந்த இடத்துக்கு போனால் நம்மளுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழும் என்பதை என் வாழ்வில் ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்பு அவர் எந்த இடத்துல உட்கார்ந்து தவம் செய்தாரோ அந்த இடத்தில் சிறிது ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து அண்ணாமலையார் நாமத்தை சொல்லி அவருடைய அருளாற்றல் என்னுள் பாய்ந்து அது எப்படி அண்ணாமலையாரோடு என்னை மேலும் இழுத்து என்னை ஈர்த்து செய்தது என்றதுக்கு வழிகாட்டிய ஒரு மகானாக அவர் அங்கே இருந்து வழிகாட்டினார். நீங்களும் இன்றும் போய் அதை அனுபவிக்க முடியும். அந்த இடம் எங்கே இருக்கிறது, திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே அது எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி போகலாம் போன்ற விஷயங்கள் அனைத்தையும் நமது யூடியூப் சேனலில் ஒரு முழு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த தகவல் இதுவரைக்கும் யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு இந்த அப்படி ஒரு இடம் இருக்குங்கிறது கூட தெரியாது. அப்படியான இடத்தை பற்றி நேரடியாக என்னுடைய அனுபவத்தில் நான் அனுபவித்த விதத்தையும் அங்கே எப்படி என்னை அண்ணாமலையார் கூட்டிகிட்டு போய் அந்த இடத்த அனுபவிக்க வச்சார் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய நம்ம வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கேன். நீ வாய்ப்பிருந்து யார் அண்ணாமலைக்கு போனாலும் அந்த இடத்தை போய் மறவாமல் பாருங்கள். நீங்களும் கொஞ்ச நேரம் அங்கே உட்கார்ந்து அண்ணாமலையார் நாமத்தை உள்ள முருக கண்ணை மூடி சொல்லி பாருங்கள். நீங்கள் அண்ணாமலைக்கு போனதை விட அந்த அண்ணாமலையாருடைய அருள் நீங்கள் இப்போது பெறுவதை விட இன்னும் அதிகமாக உள்வாங்கக்கூடிய தன்மையை உங்கள் உடலுக்கும் மனமுக்கும் அந்த அங்கு அவங்க இருக்கக்கூடிய அந்த இடைக்காடருடைய ஆன்ம பலம் உங்களை இன்னும் இறைவனுடன் நெருக்கமாக கொண்டு போய் சேர்க்கும் என்பது ஒரு சத்தியமான உண்மை. அனுபவித்து பாருங்கள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.